அனைவருக்கும் வணக்கம். கமலம் கார்னிவல் 2025 ரொம்ப சிறப்பாக நேற்றையிலேருந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதியிலேருந்து நடந்து 20ஆம் தேதி வரையிலும் நடக்க போகுது. இது யார் நடத்துறாங்க அப்படின்னா, எம்மி கார்டன் ரீஹாபிலிட்டேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் daily fresh fruits India private limited ரெண்டும் சேர்த்து அழகா மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக நடத்துறாங்க. இது மூன்றாவது ஆண்டாக நாங்கள் இங்கே நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது சேலம் மாவட்டத்தில் உள்ள என்ஜிஓஸ்களால் நடத்தப்படுகிற எல்லா சிறப்பு பள்ளிகளில் உள்ள அனைத்து வயது குழந்தைகளும், அதாவது 0 to 6, 7 to 14, 15 above, 18 above எல்லாத்துக்கும் உள்ள குழந்தைகளுக்காக நடத்தப்படுது. இதில் பலவிதமான போட்டிகள் நடைபெறுது. அதாவது yoga, dance, group dance, solo singing, colouring, copy writing எல்லாம், அது மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ரோக்ராம்ஸ், கல்ச்சர் இது நடக்குது. இந்த காம்படிஷனில் பங்கு பெறுகிற குழந்தைகளுக்கு, கலந்து கொள்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் 500 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் ஹேம்பரும், வெற்றி பெறுறவங்களுக்கு கேஷ் ப்ரைஸும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். இது மூன்றாவது ஆண்டா இது சிறப்பாக நடைபெறுது. இது வந்து என்ன நோக்கத்துக்காக நடத்தப்படுதுன்னா, மாற்றுத்திறனாளி குழந்தைகள் உண்மையாகவே நம்ம இந்த உலகத்தில் வந்து ஒதுக்கப்பட்ட ஒரு சாராராக தான் இருக்கிறோம். ஆனால் முடங்கி இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கணுன்ற ஒரே எண்ணத்துக்காக இதை நாங்கள் வந்து சந்தோஷமாக செயல்பட்டுட்டு இருக்கோம். ரொம்ப ஜாலியாக பிள்ளைங்க வராங்க, பேரண்ட்ஸ் வராங்க, அந்தந்த நிறுவனத்தில் உள்ளவங்க வராங்க. வந்து இந்த நாட்கள் எங்களுக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத நாட்களை அவங்க வந்து சிறப்பித்து தராங்க. என்னோட பேரு ஹேமா பிரைட். இது எங்க நடக்குது அப்படின்னா, சேலம் ரெட்டியூர் ஏரிக்கரை ரோட்ல உள்ள கமலம் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல இந்த 4 நாட்களும் நடக்க போகுது.
இதுக்கு குழந்தைங்க எப்படி ஒத்துழைப்பு பண்றாங்க?
குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒரு திருவிழாவுக்கு வர்றது மாதிரி அவ்வளோ சந்தோஷமா வந்து அவங்களுடைய திறமைகளை அவங்க வெளிப்படுத்துறாங்க. நம்ம தான் நினைக்கிறோம் ஒரு குழந்தைக்குமே ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க இங்க வந்து கலந்து கொள்கிற ஒவ்வொரு போட்டிகளுமே மிகுந்த ரம்மியமா இருக்கு பாக்குறதுக்கு. நமக்கே நம்ம உலகம் மறந்து பாக்குற மாதிரியும், இந்த பிள்ளைங்களுக்கு இவ்வளவு திறமைகள் இருக்குதான்னு ஆச்சரியப்படத்தக்க விதமா இருக்குது.